நம்ம ஏன் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்தணும்? ஒன்று நாளாகமம் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம் வாஸ்தா அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? அவர் நல்லவர், கிருபை நிறைந்தவர் என்று சொல்லப்பட்டிருக்கு. இனியும் வேதத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு? அவர் உத்தமர், அவர் உத்தமராக இருக்கிறதுனால பாவிகளுக்கு வழியை காண்பிக்கிறார். அப்போ ஏன் நம்ம தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்தணும்? ஒன்று, அவர் நல்லவர், அவர் உத்தமர். அந்த உத்தமர் இருக்கிறதுனால தான் பாவிகளாகி நம்மளை அழிக்கல, ஒரு வாழ்க்கை தந்திருக்கார் மனம் திரும்புறதுக்கு. வேதம் என்ன சொல்லுது? சங்கீதம் நூற்றி மூன்று பதினாலு, ஏசாயா அறுபத்தி நான்கு எட்டு என்ன சொல்லுது? நாம் மண் என்று அவருக்கு தெரியுமா, நாங்கள் களிமண். நம்ம யாரா? மண்ணும் களிமண். அப்ப இப்படிப்பட்டதான மண்ணும் களிமண்ணுமா இருக்கிற நமக்காக ஆண்டவர் இந்த உலகத்துல வந்தார். ஏசாயா ஐம்பத்தி மூணு அஞ்சு என்ன சொல்லுது? நம் பாவங்களுக்காக அவர் என்ன செய்றார்? அடிக்கப்பட்டார். அப்போ கண் மண்ணும் களிமண்ணுமா இருக்கிறோம், பாவிகளும் துரோகிகளுமா இருக்கிறோம். நமக்காக ஆண்டவர் இந்த உலகத்துல வந்து பாடுபட்டார். அப்போ நமக்கு என்ன? ரட்சிப்பின் நன்மைகளை அனுபவிக்கிறோமா? ஆவிக்குரிய வரங்களை அனுபவிக்கிறோமா? மெய் சமாதானத்தோட வாழுகிறோமா? பாவத்திலிருந்து விடுதலை பெற்று வாழுகிறோமா? அதுக்கு நன்றி நிறைந்த அனுபவத்தோட ஸ்தோத்திரம் செலுத்தணும். ஏன் நான் வேதம் என்ன சொல்லுது? நாம் கெட்டு போகாமல் இருப்பதற்காக நமக்காக தேவன் பிதாவானவர் தன்னுடைய மகனை, ஒரே பேரான குமாரனை உலகத்தில் அனுப்பினார். அவர் வந்ததுனால தான் நம்ம என்ன செய்றோம்? சகல நன்மைகளையும் அனுபவிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். அப்போ முதல்ல தேவனுக்கு எதற்காக நம்ம ஸ்தோத்திரம் செலுத்தணும்? ஒன்று, அவருக்குரியது அது. ரெண்டாவது, நமக்கு எந்த தகுதியுமே இல்லை, நம்ம மண்ணும் களிமண்ணும். கொலோசெயர்கள் நிருபம் ஒன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனம் என்ன சொல்லுது? அவருக்காக அவராலே அவர் மூலமாகவே எல்லாமே சிருஷ்டிக்கப்பட்டிருக்கு. அப்போ அப்படிப்பட்ட தேவனாய் இருக்கிறதுனால அவருக்கு தான் உரியது. திரும்ப ஏன் நம்ம ஸ்தோத்திரம் செலுத்தணும்? ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் சொல்லுது, அந்த ஸ்தோத்திரம் அந்த நம்ம செலுத்துறதுனால கிருபை பெருகும், உங்களுக்கு நல்லது. நீங்க நன்றி நிறைந்த இருதயத்தோடு தேவனை துதிப்பீர்களே ஆனால், தேவனை மகிமைப்படுத்துவீர்களே ஆனால் அது உங்களுக்கு தான் நல்லது. ஏன்? கிருபை பெருகும், இருதயத்தில் இருக்க இருள் மாறும், உணர்வில்லாத இருதயம் மாறும், புத்தியில் அந்தகாரத்தன்மை மாறும். நீங்க தேவனுக்கு பிரியமா இருக்கலாம், கிருபை பெருகும். உணர்வு இருக்கா? எங்க ஸ்தோத்திரம் சொல்லுன்னு அவ்வளோ மடிப்பு, ஏன் சொல்லணும்னு. ஆனா வேதம் தெளிவா சொல்லிட்டு, முதல்ல அவர் துதிக்கு பாத்திரர், ரெண்டாவது அவருக்காகவே எல்லாம் உருவாக்கப்பட்டது, மூணாவது நம்ம மண்ணும் களிமண்ணும், நாலாவது நீ சொன்ன உனக்கு தாயா நன்மை, உனக்கு தாயா கிருபை கிடைக்கும், உனக்கு தாயா ஆசீர்வாதம் கிடைக்கும். அப்ப நம்முடைய வாழ்க்கையில் நம்ம என்ன செய்யணும்? தினமும் கொஞ்ச நேரம் நம்ம என்ன செய்யணும்? நம்முடைய வாழ்க்கையை சிந்திச்சு பார்க்கணும், சோதிச்சு பார்க்கணும், தேவன் செய்த நன்மைகளை நினைக்கணும். எழுபத்தி ஏழாவது சங்கீதம் பத்தாவது வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, வருஷங்களை நினைவு கூறுகிறேன் என்று சொல்லுது. அப்ப சங்கீதக்காரர் என்ன செய்யறாரு? கடந்து போன வருஷங்களெல்லாம் நினைவுபடுத்தி பார்க்கிறார். என்னை கொரோனால இருந்து பாதுகாத்தீரே ஆண்டவர், என்னை அந்த நோயிலிருந்து பாதுகாத்தீர் ஆண்டவரேன்னு சொல்லி நன்றி நிறைந்த இருதயத்தோடு ஸ்தோத்திரிக்காங்க. நம்ம சொல்றோமா? இல்லை. நம்ம சொல்றோமா? இல்லை. இன்னைக்கு உள்ள காரியத்தை நினைச்சு ஸ்தோத்திரம் சொல்லுது ரொம்ப சந்தேகமா இருக்கு. ஆனா வேதம் சொல்லுது, வருஷங்களை நினைவு கூறுகிறேன். அதே அதிகாரம் எழுபத்தி ஏழாம் சங்கீதம் பதினொன்னாம் வசனம் சொல்லுது, அவர் செய்த அந்த செயல்களை நினைவு கூறுகிறேன் என்று. நமக்கு ஒவ்வொரு நாளும் எவ்வளவோ நல்ல காரியங்களை ஆண்டவர் செய்கிறார். அந்த செயல்களெல்லாம் நினைவு கூறுறோமா? ஆனா வேதம் தெளிவா சொல்லுது, ஏ மனுஷன், நீ உனக்கு வயசு நாற்பதா, நாற்பது வருஷம் அவர் செய்ததெல்லாம் நினைச்சு பாரு, உனக்கு அவர் செய்த செயல்களெல்லாம் நினைச்சு பாரு. நினைச்சு பார்க்கிறோமா? முப்பதாவது சங்கீதம் பதினொன்னாம் வசனம் சொல்லுது, அவர் என் புலம்பலை என்னுடைய ரெட்டையும் அவர் அப்படியே ஆனந்த களிப்பாக மாற்றினார் என்று. இதை ஏன் இங்க சொல்ல வரேன், நம்முடைய வாழ்க்கையில் நாற்பது வருஷம், ஐம்பது வருஷம், அறுபது வருஷம் அந்த வாழ்க்கையில் நீங்க வாழ்ந்திருப்பீங்க. அந்த வாழ்க்கையில துன்பம், நெருக்கம், கஷ்டம், சோதனை, வேதனை, புலம்பலுக்கு கேட்டதான காரியம் அநேகம் வந்திருக்கும். ஆனா அதுல எல்லாம் ஒருவர் மட்டும் நம்மளை விட்டு மாறி போகாம, தாய் மாறி போயிருக்கும், தகப்பன் மாறி போயிருக்கும், குடும்பம் மாறி போயிருக்கும், எந்த ஆதரவுமே இல்லாம இருந்திருக்கும். ஆனா ஒருவருடைய கரம் மட்டும் அப்படியே தாங்கிட்டே இருந்திருக்கும். அவரை உணர்ந்து அந்த நிலைமையிலேயே உங்களை பாதுகாத்து இந்த நாள் வரைக்கும் கொண்டு வந்து சேர்த்தாரே, அந்த கஷ்ட நாட்கள், அந்த உபத்திரவ நாட்களை நினைச்சு இவங்களுக்கு எல்லாவற்றிலும் பாதுகாவலா இருந்த அந்த தேவன் நம்ம என்ன செய்யணுமா? நன்றி நிறைந்த இருதயத்தோட ஸ்தோத்திரம் செலுத்தணும்.